Hi friends, welcome to social team Padhu channel. 2 நாள் முன்னாடி கீரை செஞ்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். தண்டை தூக்கி போடாமல் அப்படியே எடுத்து வச்சுருந்தேன். அந்த தண்டை தான் இன்றைக்கி நான் சூப்பரான ஒரு பொரியல் பண்ண போகிறேன். ஒரு அரை அழாக்கு கடலைப்பருப்பை முதல்லயே ஊற வச்சுட்டேன். இந்த கீரைத்தண்டு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து எலசான கீரைத்தண்டு தான். இது அப்படியே நம்ம வந்து பொரியல் மாதிரியும் செய்யலாம், கூட்டு மாதிரியும் செய்யலாம். இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. நடு நடுவில் கீரைலாம் இருக்கும், பரவாயில்லைங்க. வெந்த பிறகு அந்த கீரைலாம் நல்லா மசிஞ்சிடும். நான் வந்து துவரம்பருப்பு வந்து வேக வச்சு வச்சுருந்த அதே குக்கர்லேயே இந்த கடலைப்பருப்பை எடுத்து போட்டுக்கிட்டேன். நல்லா வாஷ் பண்ணி ஒரு 1/4 மணி நேரம் ஊறின கடலைப்பருப்பு இது கூட நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா கீரைத்தண்டு, அதையும் எடுத்து போட்டுக்கலாம். நல்லா அலசிக்கோங்க கீரைத்தண்டை, ஏன்னா மண் தும்பெல்லாம் இருக்கும். அலசி வடிகட்டி இந்த இதோடு போட்டுக்கோங்க. ரொம்ப சிம்பிளான ரெசிபி ஃப்ரெண்ட்ஸ் இது. கீரைத்தண்டு தனியாக கூட நீங்கள் வேக வச்சுக்கலாம். பட் நம்ம இந்த மாதிரி வேக வைக்கும்போது சத்துக்கள்லாம் அப்படியே இருக்கும். கொஞ்சம் மிளகா பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி, வெறும் மிளகாத்தூள் தான். முழுகிற அளவுக்கு தண்ணி விடுங்க. இந்த தண்ணி வந்து நம்ம அப்படியே இது வந்து சுண்டிடும். கடாயில் போட்டு தாளிக்கும் போது இந்த சத்துக்கள்லாம் அப்படியே இருக்கும். இல்லைன்னா இந்த தண்ணியை கூட நீங்கள் வேக வச்ச பிறகு எடுத்து சூப் மாதிரி குடிச்சிக்கலாம். ஒரு 10 பூண்டு, 5 சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, காஞ்ச கருவேப்பிலை இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா இந்த மாதிரி நுணுக்கிக்கோங்க. உரல்ல போட்டு நல்லா இடிச்சுக்கோங்க ஒன்றும் பாதியமாக. உங்களுக்கு சோம்பு சீரகம் வாசனை பிடிக்கும்னா இந்த மாதிரி இது கூடயே சேர்த்து ஒன்றும் பாதியமாக நுணுச்சிக்கோங்க. கருவேப்பிலை காஞ்சியதோ பச்சைதோ ஏதோ ஒன்று எடுத்து போட்டு நல்லா நசுக்கிக்கோங்க. காயிற வெயிலுக்கு கருவேப்பிலலாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குமானா டவுட்டு தான். பார்த்தீங்களா, ஒரு 4 சவுண்டு விட்டுட்டு எடுத்தேன், நல்லா வெந்து வந்திருக்கு. ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு சீரகம் நல்லா பொரியட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி நம்ம வந்து கீரையிலேயே காஞ்ச மிளகாத்தூள் போட்டிருக்கோம். அந்த மிளகாத்தூள் வந்து வெறும் மிளகாத்தூள் தான், நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்கோம். ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா தாளிச்சிக்கோங்க. வேணும்னா தாளிச்சிக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, சில பேருக்கு வேர்க்கடலை பிடிக்கும்னா அதையும் பொடிச்சு போட்டுக்கோங்க. பெருங்காயம் போட மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா கடலைப்பருப்பு போடுறோன்றதுனால பெருங்காயம் கம்பல்சரி. இது நல்லா பொரிஞ்சிட்டோம். இது பொரிஞ்ச உடனே நம்ம தட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, இதையும் போட்டு நல்லா வதக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். கம கமன்னு அந்த பூண்டு சின்ன வெங்காயம் வாசனை ஊரையே தூக்கும். இது வதங்கின பிறகு இதில் கொஞ்சோண்டு நான் வந்து வெறும் குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். எனக்கு இந்த ஃப்ளேவர் பிடிக்கும், அதனால் நான் எண்ணெயிலே போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணான்னா விட்டுருங்க. பார்த்தீங்களா, இப்போது இந்த மலர்ந்து வெந்திருக்கிற இந்த கடலைப்பருப்பு கீரைத்தண்டை எடுத்து இதில் கொட்டிட்டு நல்லா கலரி விடுங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கீரைத்தண்டை கூட உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி வேக வைங்க. ஒரு 5 நிமிஷம் மூடி வைங்க. பார்த்தீங்களா, அந்த தண்ணியெல்லாம் வற்றி எப்படி இருக்குது பாருங்கள். இட்லி, சப்பாத்தி, தோசை, ரச சாதம், வெறும் சாதத்தில் கூட போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி தண்ணி சாம்பார் தான் வச்சுருக்கேன். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி கீரை பண்ணேன். உங்களுக்கு தேங்காய் பிடிக்குன்னா இது மேலே அப்படியே நீங்கள் தேங்காய் துருவில் தூவிக்கலாம். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, கடலைப்பருப்பு கீரைத்தண்டு கூட்டு இல்லை பொரியல், நீங்கள் என்ன வேணாலும் வச்சுக்கோங்க. சப்பாத்திக்கெலாம் வேறு லெவலில் இருக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் தண்ணி சாம்பார் தான். இந்த தண்ணி சாம்பாருக்கு இந்த கீரைத்தண்டு கடலைப்பருப்பு போட்டு கூட்டு தான் பண்ணியிருக்கேன். நல்லா சுட சுட சாதமும் அப்புறம் சாம்பாரும் கீரைத்தண்டு கூட்டும் இருந்தது. இதைத்தான் இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணேன். தட்டில் வந்து சாதத்தை போட்டாச்சு. இங்கே ஹிருதியா பாப்பாவுக்கு இந்த கீரைத்தண்டு ரொம்ப பிடிச்சிருந்தது. சும்மா ரெண்டு வாய் சாப்பிட்றதே அந்த மாதிரி பெரிய விஷயம், சாப்பிட்டாங்க. இந்த மாதிரி இது தட்டில் இந்த கீரைத்தண்டை போட்டு சாம்பார் அப்படியே மேலக்க, ஏற்கனவே தண்ணி சாம்பார் தான், நல்லா கலரி விட்டு இந்த மாதிரி விட்டுக்கோங்க. இதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். நல்ல பருப்பு வாசனை வரும், காஞ்ச மிளகாவோட ஃப்ளேவர் மட்டும்தான் இருக்கும். இதுக்கு பேர் தான் தண்ணி சாம்பார். உங்கள் வீட்டில் நல்லா வைப்பாங்க. மிளகா கிள்ளி போட்டு சாம்பார்னு இதுக்கு பேர் உண்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கலந்து சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வீட்டு ருசி எங்கள் வீட்டு ருசி இல்லை, வேறு லெவல் ருசியாக இருக்கும். ஹோட்டல்லலாம் இந்த மாதிரிலாம் கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி கிடைக்கும். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Bye friends.